Hello viewers, nee naan Kadhal new promo. இந்த இடத்துல உண்மைகளை வந்து சொன்னதுனால பயங்கர ஷாக் ஆகுறாங்க அபியும் ஆகாஷும். உடனே ஆகாஷ், என்ன ஆகாஷ், அப்போ இதுக்கெல்லாம் காரணமே வந்து அந்த முரளிகிருஷ்ணாவும் சுந்தரி அத்தையும் தான் நான்றாங்க. ஆமாம், இவங்க தான் இதை வேலை பண்ணியிருக்காங்க. என் அம்மா பண்ணுவாங்க தெரியும், ஆனால் இவர் இந்த மாதிரி கேவலமானவராக இருந்திருக்காரு. மாமா ரொம்ப நல்லவன் நினச்சேன், நீங்கள் நல்லவர்னு நினைக்கலாம், ஆனால் அவர் ரொம்ப மோசமானவர் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் மனசில் நினைக்கிறாங்க. என்ன நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்றாங்க. இல்லை, உங்கள் மாமா ரொம்ப நல்லவர் நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் இப்போ இப்படி பண்ணியிருக்கிறதா நினச்சி எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இந்த விஷயத்தை எப்படி விடக்கூடாது, யாராக இருந்தால் என்ன, நீ இப்போ அண்ணன் ஜெயிலுக்கு வர்றதுக்கு காரணம் அவங்க தானே, அதனால ஒருத்தரையும் நம்ம சும்மா விடக்கூடாதுன்றாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கான தண்டனையை நம்ம வாங்கி கொடுத்து தான் ஆகணுன்றாங்க. நம்ம இப்படியே விட விட தான் அவங்களுக்கு திமிரும் அதிகமாகிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆகாஷும் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. உடனே வந்து ஏதாச்சும் ஆதாரம் கிடைச்சிதா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி, ஆதாரம் கிடைச்சிது, இது காரணம் பின்னாடி இருந்து யார் என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு எல்லா உண்மையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாட்டிக்கிட்ட கேட்ட உடனே அப்படியே சுந்தரியும் முரளிகிருஷ்ணாவும் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஐயோ, ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டோனே அப்படின்ற மாதிரி, இதுக்கெல்லாம் காரணம் வேறு யாரும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ரெண்டு பேர் தான் பாட்டி அப்படின்னு ஒன்று பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.